நம்மளோட கேள்விகளுக்கு ஒரு தெளிவான ஆன்சர்ஸை கொடுக்கறது தான் tarot reading.
correct. அப்போ இப்போ எனக்கு ப்ராக்டிக்கலாக வந்து 2-3 செஷன் மாதிரி நீங்கள் பண்ணி காமிச்சிங்கன்னா மக்களுக்காக கூட நல்லாயிருக்கும் மேம்.
Date of birth சொல்லுங்க.
31/5/2002 ma'am. கேட்கலாம் மேம்?
சொல்லுங்க.
இப்போ நான் வாழ்க்கையில் இப்போ என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும் மேம்? எதை நோக்கி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும்?
ஓகே, இப்போதைக்கு வந்து ஒரு 6 மந்த்ஸ்க்கு பெரிய சேஞ்சஸ் இல்லை, இதே மாதிரி ஃப்ளோவில் இருக்கும்.
ஓகே. ஓகே.
உங்களோட டெடிகேஷனை இன்னும் கொஞ்சம் காட்டினீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
இந்த கல்யாணம்ன்ற ஆசை வந்து எல்லாருக்குமே இருக்கும். பொதுவாக பசங்களுக்கும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எப்போ கல்யாணம் ஆகும் ma'am?
Okay, hi, this is Baghya Ashok. இந்த இன்டர்வியூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மேம், டேரட் ரீடிங்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு நீங்களும் அது ஒரு பயங்கரமான எக்ஸ்பர்ட்டில் வந்து இருக்கிறீங்க. உங்ககிட்ட வந்தாலே வந்து இதுதான் டேரட் ரீடிங் தான் வேணும் அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸ் சரி மக்களும் வந்துட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி ஐடியாஸ்லாம் என்ன மேம்? என்னென்ன விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க மேம் டேரட் ரீடிங்கில்?
டேரட் ரீடிங்னா ஒரு கான்செப்ட் தான்.
Okay.
Tarot ரீடிங்ன்றது வந்து நமக்கு வந்து வழிகாட்டுதலாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு குழப்பங்கள் இருக்கலாம்.
Okay.
நான் இந்த வேலையை வந்து எனக்கு ஓகேவா, இல்லை நான் வேலை மாறுவேனா, இல்லை மாறுற மாதிரி இருந்தால் எந்த டைம் பீரியடில் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அட்ராக்ட் ஆகும், எப்போ நான் மாறினேன்னா பெட்டராக இருக்கும், எனக்கு வந்து இந்தியாவிலேயே வேலை பார்க்கறது தான் எனக்கு வந்து அமைப்பா, இல்லை வந்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு இருக்குமா, அதுக்குண்டான ட்ரை பண்ணலாமா, இல்லை கவர்மெண்ட் ஜாபுக்கு உண்டான சான்சஸ் வந்து இருக்கா, இல்லை வந்து எனக்கு வேற பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கா.
Okay.
இது பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலே அதுலேயும் வந்து தனியாக பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை குடும்ப தொழிலையே வந்து நம்மளையும் ஏற்று அப்படியே நடத்திட்டு போகலாமா.
Okay.
இப்போ வேற படிப்பு படித்தாலும் நிறைய பேர் குடும்ப தொழிலுக்கு வரக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். ஸோ அது வந்து போகலாமா, இந்த மாதிரி நிறைய. இப்போ ஒரு உங்ககிட்ட இப்போ நான் கேள்வி சொல்லுங்க உங்கள் கேள்வினா நீங்கள் ஒரு 2 கேள்வியில நிறுத்த மாட்டீங்க, நீங்கள் நிறைய கேள்வி, அது எல்லாத்துக்குமே காமன், ஒவ்வொருத்தருக்குமே வந்து நிறைய கேள்விகளோடு இருப்பாங்க.
10 கேள்வி கேட்டுகிட்டே இருப்பேன். ஓகே. ம் ம்.
ஸோ அந்த கேள்விகளுக்கு ஒரு ஆன்சர் கொடுக்கறது. வீடு வாங்கலாமா, என்ன மாதிரி வீடு வாங்கலாம், அப்பார்ட்மெண்ட் வீடு வாங்கலாமா, இண்டிவிஜுவல் ஹவுஸ் வாங்கலாமா, என்னென்னமோ கேள்விகள்.
ஓகே.
ஒரு கேள்வியை தொட்டு பல கேள்விகள் வந்து உருவாகும்.
ஓகே.
ஸோ அந்த கேள்விகளுக்கு ஒரு தெளிவான கைடன்ஸ் கொடுக்கறது டேரட் ரீடிங். நம்ம ஊர்ல ஜாதகம் பார்க்குறோம், இது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
இதுதான் நம்ம ஊர் ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன்.
பேட்டர்ன்.
பேப்பர் கொடுத்து ஜாதகம் பார்க்கறது.
ம் ம் ம்.
இப்போ நான் வந்து ஜாதகமெல்லாம் வந்து படிச்சிருக்கேன். மீன்ஸ் ஜாதகம் பார்க்கறது, ஆஸ்ட்ராலஜி பார்க்கறது, நியூமராலஜி பார்க்கறது, சோழி பிரசன்னம் பார்க்கறது, இது எல்லா பேட்டர்னும் நான் கம்ப்ளீட் பண்ணி எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
பட் எனக்கு, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லைஃப் பர்பஸ் இருக்கும், எனக்கு டீப்பர் கனெக்ஷன் இந்த இத்தனை ஃபீல்டுக்குள்ளே எனக்கு டீப்பராக கனெக்ட் ஆனது டேரட் ரீடிங் தான்.
ஓகே.
ஆன்சரை என்னால் இன்ஸ்டண்ட்டாக துல்லியமாக கொடுக்க முடியும். ஏன்னா அது அவங்கவுங்களுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இப்போ வந்து ஆஸ்ட்ராலஜி படிச்சுன்னா ஆஸ்ட்ராலஜிக்கு போயிருக்கலாம், அவ்வளோ நான் பண்ண ப்ராக்டிஸ்க்கு அப்படி வந்து ராப்பாகலாக ப்ராக்டிஸ் பண்ணுவேன் ஆஸ்ட்ராலஜி படிச்சுட்டு.
ம்.
பட் எனக்கு இதில் தான் கனெக்ட் ஆயிருக்கு.
ஓகே.
அவங்க அவங்களுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கும்ல. ஸோ இதில் வந்து எல்லா கான்செப்டுமே இருக்கும். ஆஸ்ட்ராலஜியில் வந்து இப்போ ஒருத்தங்க ஆஸ்ட்ராலஜி பார்த்துட்டு எப்ப கல்யாணம் ஆகும் அப்படின்னா ஒரு 3 மாசத்துல உனக்கு கண்டிப்பா கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி என்கிட்ட வராங்கன்னா அது வந்து அதே பேட்டர்ன்ல தான் இதுவும் காட்டும்.
Okay.
அந்த ஆன்சர் நமக்கு இங்கேயும் வந்துடும். இன்னும் கொஞ்சம் துல்லியமா நீங்க என்ன மிஸ்டேக் பண்றீங்க, என்ன வந்து நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், என்ன பண்ணலாம் நெக்ஸ்ட் அப்படின்ற கைடன்ஸை வந்து இந்த இடத்துல காட்டிடும்.
Okay.
அதுதான் வந்து இங்க அந்த துல்லியம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ நம்மளோட கேள்விகளுக்கு ஒரு தெளிவான ஆன்சர்ஸை கொடுக்கறது தான் tarot Reading.
Tarot reading. அப்போ இப்போ எனக்கு ப்ராக்டிக்கலாக வந்து 2-3 செஷன் மாதிரி நீங்கள் பண்ணி காமிச்சீங்கன்னா மக்களுக்காக கூட நல்லா இருக்கும் மேம்.
ஓகே, உங்க பேர் என்ன?
விஜய்.
டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
31/5/2002 ma'am.
Okay சொல்லுங்க.
கேட்கலாமா? நான் வாழ்க்கையில் இப்போ என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும் மேம்? எதை நோக்கி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும்?
ஓகே, உங்களோட ஒர்க்ல எப்படி க்ரோத் இருக்கும் அதுன்னு காமனான கொஷின்ல.
க்ரோத்து. ஓகே.
இப்படிதான் வந்து சும்மா டக்குன்னு நீங்க இந்த இடத்துல உட்காந்து அதே கேள்வி கேட்கறதுனால சொல்றேன். ஒரு பொண்ணு வந்து ஒரு சேனல்ல இருந்தாங்க, அந்த சேனல் லைவ்ல இதே கேள்வியை கேட்டாங்க.
ஓகே.
நான் வந்து அங்கேயே உங்களுக்கு ஆன்சர் வந்து 3 மாசத்துல கண்டிப்பா வேற சேனல் பெட்டர் சேனலுக்கு மாறுவீங்கன்னு சொல்லிட்டேன்.
வேற சேனல் இல்லை, நீங்க சொல்லுங்க. அப்படி இருந்தா கூட
அதே பொண்ணு 5 மாசம் கழிச்சு நான் வர்றப்ப அந்த சேனல் ஆங்கரா இருந்தது, புது சேனல் ஆங்கரா இருந்தது.
ஓகே. வேற சேனல்.
அப்ப அங்க அந்த சேனல் இன்டர்வியூல, மேம் நீங்க தான் சொன்னீங்க 3 மாசம் கழிச்சு மாறுவேன்னு, கரெக்டா மாறி இங்க வந்துட்டேன் மேம், அதனாலதான் நீங்க வந்தப்போ உங்களை நான் தான் இன்டர்வியூ பண்ணேன்னு வந்து அங்க வந்தேன்னு சொல்லி அந்த பொண்ணு பேசினாங்க.
Okay.
ஓகே, உங்களோட ஒர்க்கு எப்படி போகும் அப்படின்றத பாக்குறேன்.
Okay.
இப்போதைக்கு வந்து ஒரு 6 மந்த்ஸ்க்கு பெரிய சேஞ்சஸ் இல்லை, இதே மாதிரி ஃப்ளோல இருக்கும்.
Okay. Okay.
உங்களோட டெடிகேஷனை இன்னும் கொஞ்சம் காட்டினீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்க வந்து வேற இடம் மாறணும்னு நினைச்சீங்க அப்படின்னா வந்து 9 மந்த்ஸுக்கு மேல அப்ளை பண்ணுங்க. இப்போ அப்ளை பண்ணது ஒன்றும் பெரிய சேஞ்சஸே இருக்காது, இதுவும் ஒண்ணுதான் அதுவும் ஒண்ணுதான்ற மாதிரி இருக்கும்.
Okay.
So அந்த 9 மந்த்துக்கு மேல வந்து இருக்கிற இடத்துலயே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேமெண்ட்ல வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். இல்லை நீங்க வேற இடம் மாறணும்னு நினைச்சீங்கனாலும் அந்த 9 மந்த்துக்கு மேல உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். ஸோ 6 மந்த்ஸ்க்கு வந்து உங்களை நீங்க ஃபர்ஸ்ட் அப்கிரேட் பண்ணணும். அது கொஞ்சம் ஒரு லோவர் லெவல்ல இருக்கு.
புரியுது.
நீங்க ஏதாவது கத்துக்கணும்னு இப்ப நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு வெயிட்டே பண்ண வேணாம், கத்துக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஓகே. ம்.
நீங்க கொஞ்சம் டைமை வந்து வேஸ்ட் பண்ணிருக்கீங்க இந்த நேரத்துல. அப்படி ஏன் அப்படி முழிக்கிறீங்க?
ஏதோ ஏதோ அப்படியே கூட இருந்தா சொல்ற மாதிரி இருந்துச்சு. அதான்.
ஸோ அந்த டைம் வேஸ்ட் பண்ற நேரத்தை அப்படியே கொஞ்சம் நல்ல விஷயம் நல்ல விஷயம்னா உங்களை அப்கிரேட் பண்ண ஆரம்பிச்சிருங்க.
ஓகே.
ஏதாவது படிங்க, ஏதாவது கோர்சஸ்ல ஜாயின் பண்ணிடுங்க, உங்களோட ஃபீல்ட்ல உங்களுக்கு சம்மந்தப்பட்டது.
ம். ம். புரியுது.
ஸோ லேர்னிங் பாயிண்ட்டை வந்து கொஞ்சம் இருக்க, ஏன்னா இப்போ இந்த 6 மந்த்ஸ் உங்களுக்கு டைம் கிடைக்கும், கிடைக்கிற டைமை நீங்க வேஸ்ட் பண்ணுவீங்க.
ஓகே. ம்.
ஸோ இது எப்படி வரும்னா வழிகாட்டுதெல்லாம் இருக்கும்.
ஓகே.
இப்படி நடக்கும். இந்த இடத்துல வந்து அப்போ வந்து உங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ணாங்கன்னு ஒருத்தவங்க சுட்டி காட்டுனது உங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கும். அச்சோ ஆமா இல்ல, நம்ம முதல்ல அதை மாத்திடணும்னு இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லா உங்களோட மைண்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
புரியுது, புரியுது.
ஸோ அதை வந்து பர்ஃபெக்டா பண்ணுவீங்க. ஸோ நீங்க இப்ப இருந்து அதுல ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னா 9 months time பீரியட்ல இருக்கிற இன்கம்ல இருந்து பெட்டர் இன்கமா பார்ப்பீங்க.
Okay, super ma'am. ஒண்ணுதான் இன்னொரு கேள்வி கேட்கலாமா மேம்?
கேளுங்க.
எல்லாருக்கும் ஆசை என்னன்னா, எனக்கு அது ஆசை இல்லை மேம், ஜஸ்ட் கேட்டுறேன்.
ம் ம்
இந்த கல்யாணம்ன்ற ஆசை வந்து எல்லாருக்குமே இருக்கும். பொதுவாக பசங்களுக்கும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்.
ம் ஓகே.
எப்போ கல்யாணம் ஆகும் மேம்?
கல்யாணத்துக்கு என்ன அவசரம் உங்களுக்கு? எதுக்கு இந்த ஆசை இப்ப வருது? 3 வருஷம்லாம் நினைச்சு கூட பார்க்காதீங்க.
இல்ல இல்ல, அது தெரியும் மேம், சும்மா ஒரு அல்ப ஆசை கேட்டேன்.
3 வருஷத்துக்கு இல்ல. உங்களுக்கு சூப்பரா இருக்கும். கல்யாணம் ஆகி வரப்போன பொண்ணு உங்களுக்கு பயங்கர லக்கியா இருக்கும். செம்மையான கார்டு. அதுக்கப்புறம் உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்ல சம்பாத்தியத்துல வந்து நல்லா வந்து ஒரு லெவல் கொடுப்பீங்க. லக்கி மீன்ஸ் அந்த பொண்ணை சில இடத்துல சொல்லுவாங்களே, இந்த பொண்ணை கட்டினதுக்கு அப்புறம் தான் வந்து அவன் ராசி ஆயிட்டான்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபன்னா ஓட்டுவாங்கல்ல, அது உங்களோட லைஃப்ல அந்த ஃபன்னெல்லாம் வந்து ஆக்சுவலா வந்து நடக்க ஆரம்பிக்கும்.
புரியுது. ஓகே, அந்த மாதிரி உண்மையிலே ரியாலிட்டியாவே இருக்குது. ஓகே,
ஸோ அந்த லக்கி டைம் வந்து உங்களுக்கு இன்னும் பெட்டர் லக்கியை கொடுக்கும். 3 இயர்ஸ்க்கு வந்து சுத்தமா வாய்ப்பு இல்லை. அதுக்கு மேலதான் வந்து ஒரு கல்யாண பேச்சுவார்த்தையே உங்க வீட்டுல வந்து ஓரளவுக்கு வரும்.
வரும்.
இப்ப என்ன பேசுறாங்களா என்ன?
ஓகே. ஏய் இல்ல மேம், சும்மா ஒரு ஆசைக்காக கேட்டேன்.
இதெல்லாம் உங்க அப்பா அம்மா போய் சொன்னது, அதுக்குள்ள என்னடா அப்படிம்பாங்க.
அது விளக்கு மாத்த கொண்டு அடிப்பாங்க மேம்.
ஸோ இப்போதைக்கு இல்லை, வேற எத்தனையோ கேள்வி இருக்கு, அதெல்லாம் கேட்கலாம்.
சரி சரி மேம், சொல்.
இப்போ 3 வருஷம் வந்து விட்டுருங்க.
ஓகே
3 வருஷம் ஃபுல்லா ஃபோக்கஸ். உங்களுக்கு வந்து லவ் கூட அவ்வளோவா லவ்க்குள்ள இன்வால்வ் ஆகிறத விட நீங்க இன்னும் கொஞ்சம் வேலையில இன்வால்வ் ஆகி, ஏன்னா 3 வருஷம் வந்து அந்த எனர்ஜி ஜாஸ்தியா இல்லை, அது பண்ணீங்கன்னாலுமே வந்து அது அவ்வளோ ஒன்றும் சிறப்பாக சொல்றதுக்கு இல்லை.
okay
ஸோ கல்யாணம்லாம் சூப்பராக இருக்கும், லக்கியான பொண்ணு அமையும். இது வந்து உங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் தான்.
okay, super ma'am. And எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறமும் உங்ககிட்ட வந்து மக்கள் இது சொன்னதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க மேம்.
அதெல்லாம் சொன்னது நடந்தனாலதான் திருப்பி வந்து அடுத்த கேள்வியோட கரெக்டா 4 மாசத்துல வருவாங்க.
அடுத்து ஓகே,
ரிப்பீட்டட் கிளைண்ட்ஸ் தான் எனக்கு ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா நம்மளை நம்பி ஒருத்தவங்க வராங்க, திருப்பி திருப்பி நம்பி நம்பி வராங்க அப்படின்றப்போ என்னோட ப்ரிடிக்ஷன்ஸ்ல இன்னும் கான்சியஸா இருப்பேன், இவங்களுக்கு பர்ஃபெக்டான கைடன்ஸ் கொடுக்கணுன்றது.
புரியுது.
அதெல்லாம் சூப்பரா நடக்குது, அதுல எல்லாம் எந்த சந்தேகமுமே கிடையாது.
Super ma'am.
அப்படி இருந்தா ரிப்பீட்டட் கிளைண்ட்ஸே எனக்கு வரக்கூடாது.
கண்டிப்பா அது என்னவோ உண்மைதான். அண்ட் மக்கள் உங்களை வந்து அப்ரோச் பண்ணணும் அப்படின்னா என்ன விஷயம் உங்ககிட்ட கான்டாக்ட் அந்த மாதிரி விஷயம் இருந்தால் தான் நீங்கள் தாராளமாக சொல்லணும்.
என்னை ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே,
கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா மட்டும் என்ன எதுவும் சொல்லக்கூடாது, டீம் மெம்பர்ஸ் எதுவும் சொல்லக்கூடாது, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா வந்து இது பார்க்கறதும் பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு அமைப்பு இருக்கணும். பிராப்தம் இருக்கப்பதான் அந்த கேள்வி அந்த டைம் பீரியட்ல அந்த கேள்வி வரும். அதுக்கான இதெல்லாம் வந்து ஒரு பிரசன்னம் டைப் தான்.
ஸோ அந்த பிராப்தம் இல்லாதப்போ வந்து நமக்கு அது ஒன்று, இப்போ ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரம் ரொம்ப ட்ரை பண்ணி பேமெண்ட் பண்ணிட்டு எடுத்திருப்பாங்க. கரெக்டாக அவங்களுக்கு கொடுத்த டைம்ல அவங்களால கால் பண்ண முடியாது. இல்லை நான் வந்து ஏதாவது ஒரு ரீசன்னால இது பண்ணுவேன். இல்லை ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஃபோன் கனெக்ஷன் பிரச்சனை, சிக்னல் பிரச்சனைன்னு சுத்தமாக பேச முடியாது. ஏதோ ஒரு ரீசன் வந்து அதை கனெக்ஷனை கட் பண்ணிடும். சிலர் வந்து இப்போதான் பே பண்ணுவாங்க, அரை மணி நேரத்தில் பேசிடுவாங்க.
ஓகே.
நெக்ஸ்ட் கால்ல அவங்க கிட்ட நான் பேசுவேன். ஸோ அந்த பிராப்தம் இருக்கப்ப ஈர்த்துட்டு கொண்டு வந்து இங்கே விட்டுரும். அதுக்கு ஒரு இதுதான்றது கிடையவே கிடையாது. ஸோ கால் பண்ணி எங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்கு, ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணலாம். ஆஃபீஸ் நம்பர் சொல்லட்டுமா?
சொல்லிடுங்க மேம்.
9324175883 இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுவாங்க. அப்புறம் நீங்கள் நிறைய பேருக்கு சந்தேகம் வேற, இவங்களுக்கு கால் பண்ணால் இந்த மேடம் தான் பேசுவாங்களா இல்லை வேற யாராவது இவங்க கூட பேசுனா?
வேற
நான் மட்டும் தான் பேசுவேன், வேற யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா ரீடிங்ல எல்லாம் வந்து யாரும் இல்லை ஆள் வச்செல்லாம் பண்ண முடியாது, நான் தான் பண்ணி ஆகணும்.
ஓகே.
அதே அந்த ஒரு ரீசன் தான் வந்து கொஞ்சம் டிலே ஆகிறது.
Okay okay
so நம்ம அவங்கள திருப்பி உங்ககிட்ட இப்போ கேட்ட மாதிரி தான் அவங்களோட name, date of birth, place of birth, ஏன்னா டீட்டெயில் ரீடிங்லாம் கொடுக்கறதுக்காக இப்போ current place, place of birth அந்த டீட்டெயில்ஸும் வாங்கிட்டு கால்குலேஷன் பண்ணிட்டு அவங்களோட கேள்விகள் கேட்டுக்குவேன், அவங்களுக்கு ஆன்சர்ஸ் கிடைச்சிரும்.
okay okay. Ma'am, இதையும் தாண்டி இதை சொல்லியும் கொடுக்குறீங்க கிளாஸஸ் அந்த மாதிரி இருக்குன்னா என்ன பண்ணணும்?
டாரட் ரீடிங் ஆன்லைன் கிளாஸஸ் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஃபஸ்ட்டு நான் வந்து டாரோ ரீடிங் ஸ்டார்ட் பண்ணப்போ நம்ம தமிழ்நாடுக்கு வந்து இது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. அப்போ ஸ்டார்ட் பண்ணுறப்போ இது என்ன கிளி ஜோசியமா, கிளி வந்து சீட் எடுக்கும், ஆனால் இங்கே நீங்கள் வந்து சீட் எடுக்கிறீங்க, இது ஒன்று தான் வித்தியாசம்.
மேம், நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அப்படிதான் யோசிச்சேன். பட் சொன்னதுக்கு அப்புறமா இதெல்லாம் உண்மை அப்படின்ற போது எனக்குள்ள ஒரு ஹோப் வந்துச்சு, ஒரு பிலீவ்னஸ் வந்துச்சுன்ற போது
அது யாரெல்லாம் சொல்றாங்களோ ஒன்ஸ் அவங்களுக்கு ரீடிங் பண்ணிட்டு அவங்களுக்கு அப்படியே ஏன்னா அவங்களுக்கு வந்து அது நடக்கிறப்பதான் நம்புவாங்க, வெளியே இருந்து பார்க்கல நம்ப மாட்டாங்க.
அது தெரியும்.
ஸோ அப்போ வந்து அப்படிலாம் வந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. நானும் கூட சேர்ந்து ஆமா நான் தான் அந்த கிளி, நான் தான் சீட் எடுக்கிறேன்ட்டு நானும் அப்படிதான் ரிப்ளை பண்ணிட்டு இருந்தேன். பட் அப்போ வந்து அந்த பேட்டர்ன் அப்படி இருந்தது. இப்போ எல்லாம் வந்து அவ்வளோ பிலீவ், ஏன்னா நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு இப்போ புரிஞ்ச மாதிரி எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கு. இப்போ நிறைய பேருக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாளைக்கு நான் எத்தனை பேர்கிட்ட பேச முடியும்? 10 பேரோ 5 பேரோ, இதுக்கு மேலாம் என்னால் வந்து பேச முடியாது. எத்தனை மக்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில், எல்லாருக்கும் வந்து இந்த ஒரு கைடன்ஸ் ரொம்ப, ஏன்னா ஜாதகம் கூட டைம் ஆகும் பார்க்கறதுக்கு. டாரட் ரீடிங் வந்து ஒரு சின்ன கால்குலேஷன், ப்ராக்டிஸ் வந்து கொஞ்சம் கம்பல்சரி, கொஞ்சம் டீப்பர் ப்ராக்டிசஸ்லாம் இருக்குது. இன்ட்யூட்டிவ் ஸ்கில்ஸ் இருக்கவங்களாம் சூப்பராக வந்து இதை ரீட் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நிறைய பேர் கற்றுட்டு இருக்காங்க, எவ்வளோ பேர் கற்றுட்டு இப்போ வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்த புதுசுக்கும் இன்னைக்கு வந்து டேட்டில் பார்த்தீங்கன்னா எத்தனை டாரோ ரீடர்ஸ் இருக்காங்க, எத்தனை சேனல்ஸ் ஆரம்பிச்சுட்டு நல்லபடியாக சூப்பராக வந்து ப்ரிடிக்ஷன்ஸ் கொடுக்கறதுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கைட் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
சூப்பர்.
கிளாஸஸ் கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய பேர் கற்றுட்டு ப்ராக்டிஸ் சூப்பராக பண்ணுறாங்க.
ஓகே மேம், அதுக்கு அவங்க கிட்ட அப்ரோச் பண்ணா என்ன பண்ணணும்?
அதே சேம் ஆஃபீஸ் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டாரட் ரீடிங் கிளாஸ். ஏன்னா டாரோ ரீடிங் கிளாஸ்லாம் வந்து நான் சும்மா மாதம் மாதம் போட முடியாது. அது ஒரு 7-8 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் தான் கிளாஸஸ் கொடுக்க முடியும். ஏன்னா அது நான் சும்மா ஒரு நாள்ல எல்லாம் எல்லாமே சொல்லி கொடுக்க மாட்டேன்.
டீப்பராக 10 டேஸு ஆன்லைன் கிளாஸாக இருக்கும், ஜூம் கிளாஸாக இருக்கும். 10 டேஸ்க்கு அந்த மாதிரி பேட்டர்னில் கொஞ்சம் லாங் பேட்டர்ன் வச்சு தான். ஏன்னா என்கிட்ட வந்து ஒன்று கற்றுக்குறாங்கன்னா அப்படியே அவங்களோட மைண்டில் போய் நல்லா பதிகிற வரைக்கும் ரொம்ப திணிச்சு சொல்லி கொடுக்கறது என்னோட பேட்டர்ன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கொஞ்சம் அந்த 10 டேஸ் கிளாஸ் இருக்கும். அது ஆஃபீஸ் நான் டீட்டெயில்ஸில் கால் பண்ணி கேட்டாங்க அப்படின்னா எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருவாங்க.
Super ma'am. Ma'am, ரேக்கிலே பிரம்ம முகூர்த்தம் பற்றி சொல்லி கொடுக்குறீங்க மேம், அது என்ன மேம்?
இல்லை, பிரம்ம முகூர்த்தம்ல வந்து ஒவ்வொரு மாசமும் 1ஆம் தேதி அன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த வேலையில ஹீலிங் செஷன் கொடுக்குறேன்.
Okay
இப்போ வந்து பிரம்ம முகூர்த்த வேலையில நாம எந்திரிச்சு ப்ராக்டிஸ் பண்றதே ரொம்ப ரொம்ப ஒரு செழிப்பான விஷயத்தை தான் கொடுக்கும். ஸோ அந்த டைம்ல வந்து ஒரு ஹீலிங் எனர்ஜியை அவங்களுக்கு பாஸ் பண்றப்ப அவங்களோட லைஃப்ல இன்னும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஸோ நார்மல் டைமே ஹீலிங் சப்போர்ட் பண்ணும். பட் பிரம்ம முகூர்த்தம்னா triple the time, triple the time என்ன பல பல மடங்கு வந்து நமக்கு ஃபேவர் பண்ணி கொடுக்கறது அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில பண்ணக்கூடிய ப்ராக்டிசஸ். ஸோ அந்த டைம்ல வந்து ஹீலிங் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய அஃபர்மேஷன்ஸ்ல இருந்து எல்லாமே நிறைய பேட்டர்ன் வந்து அந்த ஒரு 45 மினிட் செஷன் இருக்கும். அது வந்து காலையில 4:30 to 5:15 விடிய காலையில. ஸோ அந்த டைம்ல எந்திரிக்க முடிஞ்சவங்க அந்த செஷன்ல வந்து காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம்.
okay ma'am, super ma'am. நிறைய விஷயம் தொடர்ந்து பண்ணீங்க. தொடர்ந்து இதே மாதிரி அடுத்து நான் இன்னொரு இன்டர்வியூ உங்களை கண்டிப்பாக நான் பண்ணணும். இதெல்லாம் அவரெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு கண்டிப்பாக உங்கள்கிட்டே வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அட்வைஸ் கேட்டு பண்ணுவார்னு நினைக்கிறேன். Thank you so much ma'am, நிறைய விஷயம் ஷேர் பண்ணுறதுக்கு அண்ட் உங்கள் நேரம் எங்களுக்காக ஒதுக்குனதுக்கும் ரொம்ப நன்றி ma'am.
Thank you.
Thank you ma'am.